மும்பை இந்தியன்ஸ் மினி ஆக்ஷன்ல என்ன பண்ண போறாங்க? ஒரு சில வீரர்களை மறைச்சு வச்சிருக்காங்க. இந்தியா சவுத் ஆப்பிரிக்கா மேட்ச்ல ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கா? சிஎஸ்கே ஃபைனலா வந்து யார் எடுக்க பிளான் பண்ணிருக்காங்க? வேர்ல்டு கப்போட அட்டவணையுமே வந்திருக்கு. எல்லாத்தையுமே நம்ம ஃபுல்லாவே பார்த்தரலாம். ஹாய் மக்களே, நான் உங்க ஷாம். நிறைய பேர் வீடியோ பாக்குறீங்க, லைக் பண்ணாம பாக்குறீங்க. லைக் பண்ணிட்டு பாத்தீங்க அப்படின்னா இந்த வீடியோ நிறைய பேர் ஷேர் ஆகும். முடிஞ்சா லைக் பண்ணிட்டு பாருங்க, இது ஹைப்பு கூட தட்டி விடுங்க. ஃபர்ஸ்ட் நம்ம இந்தியன் டீம் வந்து பாத்தீங்கன்னா சூப்பரா விளையாண்டுட்டு இருக்காங்கன்னு சொல்ல முடியாது, நல்லா விளையாடணும்னு சொல்ல முடியாது. என்னை பொறுத்த வரைக்கும் கம்ஃபர்டபுளா அப்படின்னு கேட்டீங்கன்னா கொஞ்சம் கூடுதலா அவங்க போயிட்டாங்களோ சவுத் ஆப்பிரிக்கா அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. இன்னைக்கு முதல் நாள் முடிவுல பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா நம்ம ப்ரெடிக்ஷன் வீடியோலயே சொல்லியிருந்தோம். ஃபர்ஸ்ட் நாளை பொறுத்தளவு அதிக ரன்களை வந்து அடிக்க முடியும், போக போக தான் பார்த்தீங்கன்னா ரன்கள் வந்து குறைஞ்சிக்கிட்டே இருக்கும் அப்படின்ற மாதிரி நம்ம சொல்லியிருந்தோம். ஃபர்ஸ்ட் நாளே பார்த்தீங்கன்னா 247க்கு 6 விக்கெட் எடுத்திருக்காங்க. 6 விக்கெட் போயிருக்கு, 247 எடுத்திருக்காங்க. இன்னும் ஒரு கொஞ்சம் முன்னாடியே சுருட்டி இருக்கலாமோ அப்படின்ற மாதிரி தோணுது. இருந்தாலுமே குல்தீப் யாதவ் வேற லெவலில் வந்து பார்த்தீங்கன்னா 3 விக்கெட்டுகள் அவர் தான் சாச்சாரு அப்படின்னே சொல்லலாம். ஆடம் மார்க்கம் பார்த்தீங்கன்னா 38 ரன் எடுத்தாரு. அப்புறம் ரியான் ரிக்கில்டன் 35 ரன் எடுத்தாரு. இவங்க 2 பேருமே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப் போட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். கிட்டத்தட்ட ஒரு 20-26 ஓவர் வரைக்கும் பார்த்தீங்கன்னா 2 பேரும் அவுட்டே பண்ண முடியல. அந்த மாதிரி ஒரு பேட்டிங் 2 பேருமே கொடுத்தாங்க அப்படின்னே சொல்லலாம். ரியான் ரிக்கில்டனை இந்த இடத்துல நீங்க நோட் பண்ணிக்கோங்க. பார்த்தீங்கன்னா அடுத்து நடக்கக்கூடிய ஸ்குவாட்லையுமே அவர் T20 இந்த ஓடி ஸ்குவாட்லலாம் பார்த்தீங்கன்னா அவர் வந்து கலட்டி விட்டுருக்கதாக நியூஸ்கள் வருது. அது எதனால அப்படின்னு சொல்லிட்டு அந்த மும்பை இந்தியன்ஸ்ல கனெக்ட் பண்ணி நம்ம ஒரு விஷயம் பேசுவோம். அப்புறம் தெம்பா போமா, அவர் பார்த்தீங்கன்னா தெம்பா ஒரு 41 ரன் அடிச்சிட்டாரு. ஸ்டெப்ஸ் பார்த்தீங்கன்னா அரை சதம் அடிக்க வேண்டியது மிஸ் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லாரும் ஒரு 28 அந்த மாதிரிலாம் அடிச்சிட்டு இருந்தாங்க. இந்திய அணி தரப்புல இருந்து பார்த்தீங்கன்னா ஒரு விக்கெட் பும்ரா அவர்கள் எடுத்தாரு, சிராஜ் அவர்கள் ஒரு விக்கெட் எடுத்திருந்தாரு. அப்புறமேட்டு நிதிஷ்குமார் ரெட்டி வந்து எந்த ஒரு விக்கெட்டுமே எடுக்கல. ஜடேஜா ஒரு விக்கெட் எடுத்திருந்தாரு. குல்தீப் யாதவ் வந்து பார்த்தீங்கன்னா 3 விக்கெட்டுகள் எடுத்திருந்தாரு. ஓரளவு பார்க்கும்போது செகண்ட் டேல வந்து இன்னைக்கு சோழியை முடிச்சிருவாங்க அப்படின்ற மாதிரி தான் தோணுது. இந்தியா என்ன பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். அடுத்ததா வந்து நம்ம மும்பை இந்தியன்ஸோட அப்டேட் வரும். எல்லாத்துலேயும் பல கோடி இருக்கு, மும்பை இந்தியன்ஸ்ட மட்டும் எதுவுமே இல்லை, எப்போ என்ன பூ பண்ண போறாங்கன்னு சொல்லிட்டு நீங்க கேட்கலாம். ரகு சர்மான்னு ஒருத்தர் உங்களுக்கு தெரியுமா? அவர் வந்து மும்பை இந்தியன்ஸ் வந்து 32 வயசு பையன் வந்து பார்த்தீங்கன்னா விக்னேஷ் புத்தூருக்காக வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு பேக் ஹேண்டா வந்து ரெடி பண்ணி வச்சிருக்காங்க. இந்த கனா படத்துல சொல்ற மாதிரி பார்த்தீங்கன்னா மறைச்சு வச்சேன்னு நினைச்சியா, ஒளிச்சு வச்சிருக்கேன்டா அப்படின்ற மாதிரி ஒளிச்சு வச்சிருக்காங்க. அதுல எப்படி ஐஸ்வர்யா ராஜேஷ் ஒளிச்சு வச்சிருந்தாங்களோ இதே மாதிரி வேறையுமே ஒளிச்சு வச்சிருக்காங்க. அவ்வளோ இது சொல்றேன் அப்படின்னு நீங்க வந்து எக்ஸாக்ரேட் பண்ணிக்கிறதுக்கும் பாயிண்ட் இருக்கு. ஏன்னா டொமஸ்டிக்லேயும் அவர் நல்லா தான் பண்ணிட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா கூகுளி நல்லாவே போடுவாரு. மும்பை இந்தியன்ஸை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா ஸ்பின்னுக்கு வந்து பார்த்தீங்கன்னா செம்மையா வந்து எப்போதுமே உதவும். போன வருஷம் பார்த்தீங்கன்னா சாட்னர் எதிர்பார்க்கவே இல்லை. ஏன் உன்னை ஆல்ரவுண்டர்னு நினைச்சா என்ன போட்டு ஸ்பின்ல போட்டு வேற மாதிரி எடுத்துக்கிட்டு இருக்கியே அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. வில் ஜாக்ஸும் ஒரு சில மேட்சுகள் எடுத்தாரு. விக்னேஷ் புத்தர்லாம் நம்ம எதிர்பார்க்கவே இல்லை, நல்ல விக்கெட்டுகள்லாம் எடுத்தாரு. அதனால ரகு சர்மா வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பா டீமுக்கு வந்து ஒரு சூப்பரான ஒரு தாக்கத்தை வந்து ஏற்படுத்துவாரு. நம்ம ஆல்மோஸ்ட் உங்களுக்கு தெரியும் விக்னேஷ் புத்தர் இவங்க எப்படி விட்டாங்கன்னு சொல்லிட்டு அவருக்கு இன்ஜுரி கன்சர்னால தான் விட்டுருக்காங்க. அதுக்கு உண்டான செலவையும் பார்த்தீங்கன்னா மும்பை இந்தியன்ஸ் தான் பார்த்துட்டு இருக்காங்க. ஆனால் வந்து ரகு சர்மா கூகுளி நல்லாவே போடுவாரு, ஒரு இந்தியன் பவுலரும் கூட. அதனால வந்து கண்டிப்பா வந்து ஓவர்சீஸ் ஸ்லாட் வந்து அல்லா ஹசன் ஆஃபருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இவர் ஒரு ரீப்ளேஸ் பண்ண, அவரையும் டீம்ல எடுத்தா யாராச்சும் ஒருத்தர் வந்து வெளில உட்கார வைக்கிற மாதிரி இருக்கும் பார்த்தீங்கன்னா ஓவர்சீஸ் பார்ட்னர். இவர் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இம்பாக்ட் பிளேயரு அப்படின்ற மாதிரி எடுத்துக்கலாம். நிறைய பேர் சொல்றீங்க ராகுல் சகாரை ட்ரை பண்ணுவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு, மேபி அவருக்கு பதிலாக தான் பார்த்தீங்கன்னா மயான் மார்கண்டே வந்து கொண்டு வந்தாங்க. இப்போ ரகு சர்மா இருக்காரு, ஆல்மோஸ்ட் will Jacks, திலக்கும் கூட பார்த்தீங்கன்னா போடுவாரு, நவந்தி இருக்காரு. ஸ்பின்னுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எக்கச்சக்க ஆப்ஷன் இருக்கு, எல்லாமே ஓவர் ஆயிடுச்சு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பவுலிங் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா பூம்ரா, ட்ரெண்ட் போல்டு, தீபக் சகாரு, சர்துல் தாக்கூர் இருக்காங்க, ஹர்திக் பாண்டியும் ஓவர் போடு. என்னப்பா இவ்வளோ பேர் இருக்காங்களேப்பா, இப்போ யாராச்சும் பவுலிங் கிடைக்கணுமான்னு கேட்டீங்கன்னா என்னை பொறுத்த வரைக்கும் தேவையே கிடையாது, அதையுமே முடிச்சிட்டாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் இவங்க எந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மைனஸ் பண்ண மாதிரி தோணுன்னு சொல்லிட்டு எல்லாரும் பேசப்படுறது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ரியான் ரிக்கில்டனுக்கு பதிலாக வேற யாராச்சும் எடுத்திருந்துருக்கலாம். ரியான் ரிக்கில்டன் வச்சிருந்திருக்கலாம், வேற யாராச்சும் ட்ரேட் பண்ணியோ இல்லை வேற யாராச்சும் வந்து ரிலீஸ் பண்ணியிருந்திருக்கலாம். ஆல்மோஸ்ட் உங்களை பேட்டிங் வந்து செட்டில்டா இருக்கு. இப்போ ரோஹித் சர்மா நல்ல ஃபார்ம்ல தான் இருப்பாரு. அதே மாதிரி திலக் வர்மா, சூரியகுமார், ஹர்திக் பாண்டியா, நமன்தீர் இந்த மாதிரி எல்லாம் இருக்காங்க. அப்படி இருக்கும் ரியான் ரிக்கில்டன் இப்போ அதை தான் இந்த இடத்துல நான் கனெக்ட் பண்ண விரும்புறேன். ஒரு சில மேட்ச் நல்லா விளையாடுறாரு. அப்படியே நம்ம போன ஐபிஎல்லும் பார்த்தீங்கன்னா ஒரு சில மேட்ச் அவர் நல்லா விளையாடுறாரு, ஒரு சில மேட்ச் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா விளையாட மாட்டேங்கிறாரு. ஜானி பேர்ஸ்டோ கடைசியில வந்து பார்த்தீங்கன்னா, தலைவா நீ என்ன உன்னை அன்சோல்டானாலும் இப்படி போட்டு பொளக்குறியே அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. அதனால வந்து விக்கெட் கீப்பர் ஆப்ஷன் வேணும். இப்போ வந்து கண்டிப்பா வந்து பார்த்தீங்கன்னா ராபின் மின்ஸ் தான் இருக்காரு. ஸ்ரீஜித் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஒருத்தர் இருந்தாரு. அவரும் பார்த்தீங்கன்னா வெளியில விட்டாங்க. அவர் வந்து எந்த மேட்சுமே வாய்ப்பும் கொடுக்கவே இல்லை. இருந்தாலுமே ராபின் மின்ஸுக்கும் ஒரு சில வாய்ப்புகள் கிடைச்சா அவர் வந்து சரியா பயன்படுத்த முடியலை. அதனால என்னை பொறுத்தளவு இவங்க வந்து விக்கெட் கீப்பர் அண்ட் பார்த்தீங்கன்னா ஒருத்தரை வந்து ஓப்பனிங் ஸ்லாட்ல யாராச்சும் வேணும் அப்படின்னு பார்க்கும்போது டிம் சைபர்ட் பார்த்தீங்கன்னா பொறுத்தவரை ஆர்சிபியில் இருந்தார், ரீப்ளேஸ்மெண்ட்டாக வந்தார். எந்த ஒரு மேட்சுமே அவர் விளையாடலை. அப்படி இருக்கும்போது அவர் என்னைய பொறுத்தவரை எந்த டீமுமே பார்க்க மாட்டாங்க, அதிக கோடிகளுக்கு போக மாட்டார். அவர் ஒரு 1 கோடி அந்த மாதிரி கிடைச்சாரு அப்படின்னா கண்டிப்பா, நான் சொல்றது குறைவான ஒரு இது பண்ணாதான் எடுக்க முடியும். மும்பையை பத்தி உங்களுக்கு தெரியுமா? பிளேயர்ஸ் எல்லாத்தையும் வந்து உருவாக்குன பிளேயரை வந்து எடுத்துட்டு வந்து ஆடணும்னு நினைக்காது மும்பை. இன்னொரு பிளேயரை உருவாக்கி நம்ம ஆடுவோம்னு சொல்லிட்டு ஆல்மோஸ்ட் ஸ்கவுட் பண்ணி ஒரு யங்ஸ்டர்லாம் செலக்ட் பண்ணி வச்சிருப்பாங்க. இருந்தாலுமே நான் சொல்றது ரியான் ரிக்கில்டனுக்கு ஒரு ஓவர்சீஸ் ஸ்லாட்டை சொல்லிட்டு இருக்கேன். அதில் வந்து அவர் ஒரு கம்மி விலைக்கு வந்தாரு அப்படின்னா அவரையுமே ட்ரை பண்ணலாம். ஒரு சில பேர் குயின்டன் டிகாக்கு, குர்பாஸை ட்ரை பண்ணலாமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, குயின்டன் டிகாக் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து சவுத் ஆப்பிரிக்கா டெஸ்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா இப்போ மீண்டும் இடம் பிடிச்சிருக்காரு. அவர் எப்படி பர்ஃபார்ம் பண்றாரு? ஏன்னா ஆல்மோஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா மும்பை பற்றையில இருந்து வேற லெவலில் சம்பவமும் அவர் பண்ணியிருக்காரு. என்னைய பொறுத்த வரைக்கும் மீண்டும் அவர் உள்ள வந்தாரு அப்படின்னா நல்லாவே இருக்கும். அவரும் ஒரு சில கோடிகளுக்கு போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால அவரையுமே ட்ரை பண்ணலாம். ஆனா வந்து பேக் ஹேண்டா தான் வச்சுக்க முடியும். அதுக்கப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா குர்பாஸ் வந்து கண்டிப்பா வந்து ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துவார். ஒரு சில மேட்ச் நல்லாவே ஆடுறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. ஆனா அவரும் ஒரு சில கோடிகளுக்கும் போறதுக்கு தான் வாய்ப்புகள் இருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு யங் பிளேயர்ஸ் எல்லாம் நிறைய பேர் இருப்பாங்க, விக்கெட் கீப்பர்லாம் வந்துட்டு இருப்பாங்க. அவங்களே வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக வந்து மும்பை வந்து ஸ்கவுட் பண்ணி வச்சிருக்கோம். அவங்களே உள்ள தூக்கி போடுற வாய்ப்பு. நிறைய பேர் ஜானி பேர்ஸ்டோ எடுக்க முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருந்தீங்க. ஜானி பேர்ஸ்டோ எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிகவும் குறைவு.
ரொம்ப குறைஞ்சபட்சம் போனார்னா கூட பார்த்தீங்கன்னா ஒரு 2 கோடி குறைஞ்சபட்சம் நான் சொல்றேன். அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா ஒரு 8 to 10 போகலாம். போன தடவை ரீப்ளேஸ்மெண்ட்டாக வந்தவங்க கூட பார்த்தீங்கன்னா வில் ஜாக்ஸுக்கு நினைக்கிறேன் 4-5 கோடிக்கு மேலே ரீப்ளேஸ்மெண்ட்டாக கொண்டு வந்தாங்க. நல்லா ஃபார்ம்லேயே இருக்கார். அதான் என்னைய பொறுத்த வரைக்கும் இந்த கோடிகளுக்கு போகிறதுக்கான வாய்ப்பே கிடையாது. ஏதாச்சும் ஒரு டீம்லேருந்து யாராச்சும் ஒரு ஆள் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கவுட் பண்ணி எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகமாக இருக்குது. அப்படி எதுவும் எடுத்து வச்சுக்கிட்டாங்க அப்படின்னா தான் மும்பை இந்தியன்ஸ்க்கு அந்த விக்கெட் கீப்பர் அண்ட் பார்த்தீங்கன்னா பேக் எண்ட்க்கு உதவும் அப்படின்றது என்னோட கருத்து. உங்களோட கருத்துக்கள் எல்லாத்தையுமே கமெண்ட் பாக்ஸ் சொல்லுங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சிஎஸ்கே வந்து பார்த்தீங்கன்னா ரசல் எடுக்கணுமா, கேமரூன் கிரீன் எடுக்கணுமா, இல்லை அகில் ஹுசைன் எடுக்கணுமா, இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா பல டாக்ஸ் போயிட்டு இருக்கு. அவங்கவுங்க பார்த்தீங்கன்னா அவங்கவுங்க ஜெர்சியை போட்டு வந்து சிஎஸ்கே பேனர்ல வந்து சேர்த்துக்கிட்டே இருக்காங்க. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி தான் அவங்களுக்கு ஆல்மோஸ்ட் டீம் வந்து ஃபில் ஆயிடுச்சு. நீங்க எதுக்கு கேமரூன் கிரீனை இன்னும் போட்டுக்கிட்டு வந்து கேம் கிரீன் எடுக்கணும், கிராம் கிரீன் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கீங்கன்னு தெரியவே இல்லை. அவர் சத்தியமா ஃபினிஷர் கிடையாது. அவருக்கு பதிலாக தான் பார்த்தீங்கன்னா அவருக்கு அப்படியே ரீப்ளேஸ்மெண்ட் மாதிரி அவர் அளவுக்கு இல்லாட்டி அவரில் ஒரு 80% வர மாதிரி ஜேமி ஓவர்டன் சொல்லிட்டு டீம்ல ஒருத்தர் வச்சிருக்காங்க. அதனாலதான் பார்த்தீங்கன்னா அவரை என்னைய பொறுத்த வரைக்கும் சிஎஸ்கே வந்து ரொம்ப ஹார்டா போய் ரேட்டை ஏற்றி விடுவாங்க. நம்ம கமெண்ட்ல கூட ஒருத்தர் சொல்லியிருந்தாரு, பார்த்திபனை வடிவேலை ஏற்றுவாங்களா, அந்த மாதிரி ரேட்டை வேணா ஏற்றி விடுவாங்களே ஒழிய கேம் கிரீனுக்கு ட்ரை பண்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே கூடவே. இவங்களோட டார்கெட்டா பண்றது என்ன அப்படின்னா கண்டிப்பா ரசலை தான் ட்ரை பண்ணுவாங்க. ஆனா நான் முன்னாடி ஒரு வீடியோல சொல்ல மறந்துட்டேன், எல்எஸ்ஜி வந்து ரசலை வந்து ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க, ரசல்கிட்ட பேசிட்டு இருக்காங்க. ஏன்னா அவங்களுக்கு ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா ஃபினிஷிங் ரோல் வேணும். ஆனா அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா எனக்கு வந்து டவுட்டாவே இருக்கு. எல்எஸ்ஜியை பொறுத்தவரை பார்த்தா ஆடம் மார்க்கமு, மிச்சல் மார்ஷு, இப்போ பார்த்தீங்கன்னா நிக்கோலஸ் பூரான் இருக்காரு. ஏதாச்சும் ஃபாஸ்ட் பவுலர் ஏதாச்சும் எடுத்துட்டு வந்து பார்த்தீங்கன்னா முடிப்பாங்க, ஓவர்சீஸ் ஸ்லாட்டை இது பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தா அவங்க இன்னுமே போன வருஷம் பண்ண தப்பு மாதிரி இன்னும் பேட்டிங்கை மட்டும்தான் ஸ்ட்ரென்தன் பண்ணிட்டு இருக்காங்க என்னைய பொறுத்த வரைக்கும் எல்எஸ்ஜி. ஒருவேளை ரசல் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் சிஎஸ்கேக்கு வந்தாரு அப்படின்னா சிஎஸ்கேக்கு பெனிஃபிட்டாக தான் இருக்கும். மேக்ஸ்வெல்லாக இருக்கட்டும், லியாம் லிவிங்ஸ்டனா இருக்கட்டும், அகில் ஹுசைனா இருக்கட்டும், எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா சிஎஸ்கே வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ண தான் போகிறாங்க. யார் பெஸ்ட்டு ஃபினிஷராக தலை கூட இருக்க போறாரு அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறீங்களோ மறக்காம கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க.